அங்கே வந்து சனி பகவான் உச்சம் பெறார்ல, அந்த வீட்டில் வந்து நானும் உரிமையான ஆள், நீயாவது ஆட்சி தான், நான் உச்சம் அப்படின்னு சனி பகவான் சொல்லுவார். அப்போ நீதித்தன்மை, அண்ணனாக இருந்தாலும் தம்பியாக இருந்தாலும் மாமனாக இருந்தாலும் மச்சானாக இருந்தாலும் நீதிடா, நேர்மையடா, நியாயம்டா அப்படின்னா அது Thulam rasi. சண்டையில் ஜெயிச்சவன் மனுஷனை விட்டுருப்பான், சமாதானத்தில் ஜெயிச்சவன் நிறைய பேரை காப்பாற்றிருப்பான். அதுதான் Thulam rasi. அதனால சில நேரங்களில் துலா ராசிக்காரர்கள் உறுதி இல்லை, அவங்க வந்து ஒரு உறுதியாக முடிவெடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு தவறாக நினச்சிக்கிறாங்க. உறுதி இல்லாமல் இல்லை, உன்னை கடைசி வரை கட்டி காப்பாற்றணுமே அப்படிங்கிற ஒரு உறுதியான குணத்தினால தான் எந்த முடிவையும் துலா ராசிக்காரர்கள் உறுதியாக சொல்றதில்லை. Thulam ராசிக்காரர்கள் ஒரு உறவு உடைவதை விட, ஒரு நட்பு சிதறுவதை விட, ஒரு காதல் கடந்து போவதை விட சமாதானமாக போயிட்டோம்னா சண்டை இருக்காதுயா, மனுஷ வாழ்க்கையில் என்னத்தை கொண்டுட்டு போக போகிறோம் அப்படிங்கிற ஒரு டைப்பு Thulam ராசிக்காரர்களுடைய குணமாக இருக்கும்.
அன்பான நேயர்களுக்கு வணக்கம். ஒவ்வொரு ராசியினருக்கும் தனிச்சிறப்புகளும் குணங்களும் இருக்கு. அந்த வகையில Thulam ராசிக்காரர்களுக்கு இருக்கக்கூடிய குணங்கள் என்ன, அதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும், இவங்களை நம்ம எப்படி டீல் பண்ணணும் அப்படின்னு ஜோதிடம் சார்ந்து நம்ம தெரிஞ்சுக்க போறோம். புலிப்பாணி சித்தர் வழி ஜோதிடர் திரு கோகுலக்கண்ணன் அவர்கள் கிட்ட இது சார்ந்து நம்ம பேசலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம். குரு வாழ்க, குருவே துணை.
Thulam ராசிக்காரர்களை நம்ம டீல் பண்ணணும், ஈஸியா டீல் பண்ணணும், இவங்களுடைய குணங்களை நம்ம எப்படி சார் புரிஞ்சுக்கலாம்?
அதாவது நீங்கள் கேட்குறீங்களா ஈஸி அப்படின்னு சொல்கிறது வந்து புரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் ஈஸியாக இருக்கும், இல்லைன்னா ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். சில நேரங்களில் நமக்கு அந்த ஆளோட கன்வியூ பண்ணுறது, தொடர்பு வச்சுக்கிறது, அவங்களோட தொழில் பண்ணுறது, குடும்ப வாழ்க்கை, நட்பு எதுவாக இருந்தாலும் கூட நமக்கு புரிதல் இல்லைன்னா பிரச்சனை வரும். இதுக்கு ஜோதிட அமைப்புகளில் சில விஷயங்கள் இருக்குது. அது ஏன் ராசிப்படி அப்படின்னு சொல்கிறோம்னா, ராசிங்கிறது ஒருத்தரோட மனசு, அதுதான் அவங்களுடைய வீடுன்னு சொல்கிறோம் நாங்கள். அந்த Thulam ராசிக்கு ஹவுஸ் ஓனர் வந்து சுக்கிர பகவான். அங்கே இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் எல்லாம் வீட்டை லீஸுக்கு எடுத்த ஆளுக மாதிரி. இது பத்தாதுன்னு இவங்களுடைய லக்னம் ஒன்றில் பிறப்பாங்க. அந்த லக்னாதிபதி இருக்கக்கூடிய இடம், அதை பார்க்கக்கூடிய கிரகங்களை பொறுத்து ஒருத்தருடைய டைப்பு, அந்த குணம் அப்படிங்கிறது மாறுபடும். அதனால் இது ஒவ்வொன்றா எப்படி இருக்குன்னுலாம் கண்டுபிடிக்க முடியாது. சில நேரங்களில் ஒருத்தர் பேசுகிறத வச்சு, அவங்களுடைய செயல்பாடுகளை வச்சு இந்த ராசிக்காரவங்க, இந்த ராசி இவங்க எப்படி, இவங்கள்ட்ட பேசுனா, இவங்கள்ட்ட இப்படி நடந்துக்கிட்டால் அவங்களுக்கு சரியாக இருக்கும், இவங்க நம்மளோட ஒத்து வருவாங்க அப்படின்லாம் நம்ம ஜோதிடப்படி சொல்கிறத பார்த்துருப்பீங்க. அந்த அடிப்படையில் Thulam ராசிக்காரர்களுக்கு வந்து அந்த சுக்கிரனுடைய ஆதிக்கம் இருக்கிறதுனால எப்பயுமே ஒரு பேச்சில் சாஃப்டாக, இனிமையாக, ஒரு லக்ஸரியை விரும்பக்கூடிய ஆட்கள், ஒரு சுகத்தை நல்லபடியாக அனுபவிக்கணும், வாழ்க்கையை வந்து நல்லபடியாக வாழ்ந்து முடிச்சுட்டு போகணும், கூட இருக்க ஆளுகளோட சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு டைப்பு இருக்குது. நல்ல உடை உடுத்துறது, நல்ல வீடு, வாகனம், இதெல்லாம் விரும்பக்கூடிய ஆட்கள் தான் அந்த Thulam ராசிக்காரர்கள். அங்கே வந்து சனி பகவான் உச்சம் பெறார்ல, அந்த வீட்டில் வந்து நானும் உரிமையான ஆள், நீயாவது ஆட்சி தான், நான் உச்சம் அப்படின்னு சனி பகவான் சொல்லுவார். அப்போ நீதித்தன்மை, எந்த லெவலுக்கும் போய் எதையும் அனுபவிக்கக்கூடாதியா, எல்லாத்துலேயும் ஒரு நியாயம் இருக்கணும் அப்படின்ற ஒரு குவாலிட்டியோடு இவங்க பிறப்பாங்க. அந்த நியாயத்தினுடைய மையம்தான் இவங்களுடைய உறவு, நட்பு, காதல் எல்லாத்துக்குள்ளேயும் அந்த நியாயம். அண்ணனாக இருந்தாலும் தம்பியாக இருந்தாலும் மாமனாக இருந்தாலும் மச்சானாக இருந்தாலும் நீதிடா, நேர்மையடா, நியாயம்டா அப்படின்னா அது Thulam rasi.
அந்த நீதியை நிலைநாட்டணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு டைப்பு இவங்கள்ட்ட இருக்கும். அதை புரிஞ்சுக்கிட்டா இவங்களை வந்து டீல் என்ன, இவங்களோட எல்லா விஷயத்துலையும் நல்லா சந்தோஷமாக இந்த துலாம் ராசிக்காரர்களோடு வாழ்க்கை பயணத்தை, நட்பு பயணத்தை, காதல் பயணத்தை ஒருத்தர் தொடரலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. பொதுவாக ஒரு வீடுகளில் பாருங்களேன், வீடு மட்டும் இல்லைங்க, தொழில் அப்படின்ற அமைப்பு, உங்களுடைய நட்பு ஃப்ரெண்ட்ஷிப் வட்டாரத்தில் 4 பேர் சண்டை பிடிச்சிக்கிட்டு ஒருத்தர் ஒருத்தர் பேசாமல் ஒரு மாதிரி ஆளுக்கு ஒரு முனையில் முனைச்சிக்கிட்டு திரியுறதுன்னு சொல்லுவார். அங்கிட்டு திரும்பிட்டு திரியும் போது ஒருத்தர் வந்து இந்த சண்டையை சமாதானப்படுத்துறதுக்குன்னே வீட்டில் ஒரு ஆள் ஒரு நாட்டாம செம்பு வச்சுக்கிட்டே எப்போ இருக்கிற மாதிரி அந்த துலாம் ராசிக்காரர்கள் கூடுமானவரை யாரும் சண்டை போட்டுறக்கூடாது, பிரிஞ்சிடக்கூடாது, எல்லாம் ஒன்றா இருக்குயா, எல்லாரும் ஒன்றா இருந்தா தயா கலகலப்பு, தனித்து போய் என்ன சந்தோஷம் இருக்கிறது, சினிமா தேட்டருக்கு போனால் கூட பக்கத்தில் உட்காந்துருக்கேன் சிரிக்கிறானான்னு பார்த்துட்டு சிரிப்போம்யா அப்படின்ற மாதிரி கலகலப்பை விரும்பக்கூடிய ஒரு டைப்பு கொண்ட ஒரு ஆட்கள் துலாம் ராசிக்காரர்கள். அதனால பெரும்பான்மையாக இவர்களால் சண்டை வந்தது அப்படின்னு இருக்காது. சண்டை துலாம் ராசிக்காரர்களால் உருவாகாது, உருவான சண்டை துலாம் ராசிக்காரர்களால் சமாதானமாகும். ஏன்னா சமாதானத்தை ரொம்ப விரும்புவாங்க துலா ராசிக்காரர்கள். ஒரு உறவு, ஒரு நட்பு, ஒரு காதலுங்கிறது சண்டையில் அத்துக்கிறோம்யா, ஆனால் சமாதானம்ங்கிறது அது வாழ வைக்கும்யா. சண்டையில் அத்துட்டு போனால் அது மனிதத்தன்மை இல்லையா, சமாதானம் பண்ணுனா அது காலத்துக்கு நீடிக்குமையாங்கிற நிலைப்பாட்டை கொண்டவர்கள் துலாம் ராசிக்காரர்கள். அதனால அவங்களோட பயணிக்க முடியாதவங்க அந்த நியாயம் இல்லாதவர்கள் அப்படின்ற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதா துலாம் ராசிக்காரருடைய இயல்பு. துலாம் ராசிக்காரர்கள் அந்த சண்டையில ஜெயிக்காததுனால, சண்டையில ஜெயிக்க விரும்பாதனால, ஜெயிக்காதுங்கிறது ஒன்றும் இல்லை, ஜெயிக்க விரும்பலை, அதில் போ அப்படின்ற மாதிரி ஒரு டைப் இருக்கிறனால நிறைய மனிதர்களை சம்பாரிச்சு வச்சிருப்பாங்க. சமாதானத்தை விரும்புவதனால நிறைய மக்களை இவர்கள் நேசித்து வைத்திருப்பார்கள். சண்டையில ஜெயிச்சவன் மனுஷனை விட்டுருப்பான், சமாதானத்தில் ஜெயிச்சவன் நிறைய பேரை காப்பாற்றிருப்பான். அதுதான் துலாம் ராசி. அதனால சமாதானத்தை விரும்பக்கூடிய துலாம் ராசிகள்கிட்ட நிறைய நல்ல குணாதிசயங்கள் மறைஞ்சிருக்கு. அதை புரிஞ்சு நடந்துக்கிட்டவங்களுக்கு அது ஒரு பொக்கிஷம்னு சொல்லலாம்.
பொதுவா சண்டையை சமாதானப்படுத்தினாலே அங்க பிரச்சனை வந்துடும். அப்படி துலாம் ராசிக்காரர்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் என்ன சார்?
பிரச்சனை அப்படிங்கிறத விட ஒரு பெரிய ஞானம் ஒன்று இவங்க கற்றுக்குருவாங்க. எல்லோருக்கும் நல்லவனா இருக்க முடியாது, எல்லோருடைய சண்டையும் சமாதானப்படுத்த முடியாது. அவன் ஒரு ட்ராக்ல இருக்கான். அதனால இந்த சண்டைக்குள்ள நம்ம என்னத்தை போய் நியாயம் சொல்றோம், நீதி சொல்றோம், நம்ம அளவுக்கு நியாயம் என்னவோ அதை பார்த்துட்டு போயிடுவான். எல்லோருக்கும் நல்லவனாக இருக்க முடியாதுங்கிற நியாயத்தை இவங்க வந்து அதை சமாதானப்படுத்த முயற்சி செஞ்சு கற்றுக்குருவாங்க. ஏன்னா ரெண்டு பக்கம் நல்லவன்பா, ரெண்டு பக்கம் கெட்டவன்பா. அப்பையும் துளாராசிக்காரர்கள் சில நேரங்களில் லக்கணமும் துலாமா அமைஞ்சிட்டா பின்வாங்குவதே கிடையாது. சொல்லுவாங்கல்ல, எல்லோருக்கும் நல்லவன் தன்னை இழந்தான்ங்கிற பாட்டை போட்டுட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான் துளாராசிங்கிற மாதிரி. இவர்களுடைய குணம் என்பது திரும்ப திரும்ப அந்த நியாயத்தை மட்டுமே யோசிச்சுக்கிட்டு இருக்குமே தவிர சரி விடு அப்படின்னு ஒதுங்க தெரியாது. அதுதான் துளாராசிக்காரர்கள் கற்றுக்கொள்ளக்கூடிய ஞானம்.
துலாம் ராசிக்காரர்கள் வந்து அண்ணன் தம்பியாவே இருந்தாலும் நியாயமா தான் நடந்துப்பாங்க அப்படின்னு சொன்னீங்க. காதல் வாழ்க்கையில இவங்க எப்படி இருப்பாங்க சார்? இதுல இவங்களை எப்படி டீல் பண்றது?
துலாம் ராசிக்காரர்களுக்கு ராசியாதிபதி சுக்கிரன் தான். அவர் தான் எல்லா ராசிக்கும் காதலை கொடுக்குற கிரகம். சொந்த வீட்டுக்கு என்ன கம்மியாவா கொடுப்பார் அப்படிங்கிற மாதிரி. ஆனாலும் ஐந்தாம் இடம் தான் ஒருத்தருடைய மனோ காதல் இதெல்லாம் பற்றி சொல்றது. அந்த வீட்டுக்குரிய கிரகம் சனி பகவான் வந்து ராசி மேலே உச்சம் பெறதுனால அவங்கள்ட்ட ஒரு இறுக்கமான பாசம், ஒரு பிடிப்பான பாசம், அக்கறையுடன் கூடிய பாசம், ரொம்ப நேர்த்தியான ஒரு அன்புக்கு சொந்தக்காரர்கள். அதே நேரத்தில் எந்த ஒரு உறவையும் அழகாக நீடிக்கணும், அழகாக எடுத்துகிட்டு வரணும், அழகாக கொண்டு போகணும். அந்த உறவில் விரிசல் இல்லாமல், பிரச்சனை இல்லாமல் அந்த காதல் என்பது நடக்கணும் அப்படின்னு துளாராசிக்காரர்கள் நினைப்பாங்க. அதனால சின்ன சின்ன விஷயங்களை கூட ரொம்ப ஞாபகம் வைத்துக்கொண்டு அந்த துளாராசிக்காரர்கள் நடந்துக்குருவாங்க. அந்த சின்ன விஷயங்களுக்காக ரொம்ப கேர் பண்ணுவாங்க. அது துளாராசியினுடைய ஒரு இயல்பாகவே அவர்களுக்கு அது பிறவிலேருந்தே வந்துடும். அந்த இடத்துலையும் ஒரு நியாய தர்மம் அப்படிங்கிறத அவங்க பார்க்கக்கூடியவங்களா இருப்பாங்க.
சின்ன விஷயத்துலயே அக்கறையா இருந்தா பொதுவாக எல்லாருக்குமே பிடிக்கும் தானே. அப்படி Thulam ராசிக்காரர்களுடைய காதல் வாழ்க்கையில எப்படி இருப்பாங்க சார்?
சில நேரங்களில் இவங்களை டீல் பண்ண தெரியாமல் இவங்க வந்து இவங்களுடைய மனசை புரிஞ்சுக்காமல் அந்த நேசிக்கக்கூடியவர்கள், Thulam ராசியை நேசிக்கக்கூடிய நபர்கள் எப்படி எடுத்துக்கிறாங்க அப்படின்னா, இவங்க எந்த முடிவையும் வேகமாக எடுக்கிறது இல்லை, எல்லாத்துக்குள்ளேயும் ஒரு ஜட்ஜ்மெண்ட் சொல்லிக்கிட்டே இருக்காங்க, காலதாமதப்படுத்துகிறார்கள் அப்படின்னு அவங்க நினச்சிக்கிட்டே இருப்பாங்க. காலதாமதப்படுத்துவது என்பது உங்களை கட்டுப்படுத்துறதுக்கு இல்லை, உங்களை ஏங்க விடுறதுக்காக இல்லை, உங்களை பின்தொடரணும்னு அவங்க நினைக்கிறது இல்லை. எதையுமே ஆறாமற முடிவெடுத்தால் நிரந்தரமானதாக இருக்கும். எல்லா உறவுகளையும் இணைச்சு செய்யணும், நம்ம மட்டும் சுயநலமாக வாழ்ந்து என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிற சில தன்மைகள் Thulam ராசிக்காரர்கள்ட்ட கண்டிப்பாக இருக்கும். சில நேரங்களில் துலா ராசிக்காரர்கள் உறுதி இல்லை, அவங்க வந்து ஒரு உறுதியாக முடிவெடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு தவறாக நினச்சிக்கிறாங்க. உறுதி இல்லாமல் இல்லை, உன்னை கடைசி வரை கட்டி காப்பாற்றணுமே அப்படிங்கிற ஒரு உறுதியான குணத்தினால தான் எந்த முடிவையும் துலா ராசிக்காரர்கள் உறுதியாக சொல்றது இல்லை. உன்னுடைய பிறந்த நாளை நீ மறந்தா கூட அதை நினைவுல வச்சுக்கிட்டு உனக்கு பிறந்த நாள் வாழ்த்து சொல்லக்கூடிய Thulam ராசிக்காரர்கள் எப்படி அசால்ட்டா இருப்பாங்க. சின்ன விஷயத்தை கூட எப்பொழுதுமே ஆள் மனதில் பதியக்கூடிய Thulam ராசிக்காரர்கள் காதல் வாழ்க்கையிலும் சரி, கல்யாண வாழ்க்கையிலும் சரி, குடும்ப வாழ்க்கையிலும் சரி நிதானித்து முடிவெடுப்பார்கள், தீர்க்கமாக முடிவெடுப்பார்கள். அந்த முடிவுல கடைசி வரை நிதானமா, தீர்க்கமா, நியாயமா நிக்கணுங்கிற முடிவு சிலருக்கு பிடிக்காது. அதனால காதல் வாழ்க்கையில இவர்களை டீல் பண்றது கஷ்டமா இருக்கும்.
Thulam ராசிக்காரர்களை சரியா டீல் பண்ண தெரியல, காதல்ல ஒரு சண்டை வந்துருச்சு, எப்படி நடந்துப்பாங்க சார்?
Thulam ராசிக்காரர்கள் காதல் மட்டும் இல்லைங்க, அது குடும்பம், நட்பு எல்லா விஷயத்துலையுமே சரி. ஒரு சண்டை தன்னால வரக்கூடாது. சரி வருது, நம்மளை புரிஞ்சுக்காம சண்டை போடுறாங்க, ஒன்றும் தவிர்க்க முடியாது இல்லையா? அப்படிப்பட்ட நேரத்திலே அமைதியாக Thulam ராசிக்காரர்கள் விலகிடுவாங்க. அந்த நேரத்தில் எதிராக இருக்கிறவங்க என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்கன்னா, திடீர்னு மாறிட்டாப்ல, திடீர்னு மாறிட்டாங்க, இவங்களுடைய ட்ராக் மாறி போச்சு, அப்பயும் தப்பாக தான் நினைப்பாங்க. ஆனால் சொல்லுவாங்கல்ல, சட்டி பொறுக்கலைன்னா கையில் வச்சிருக்க முடியாதுங்கிற மாதிரி, பல நாள் தாங்கி பிடித்த ஒருவர் அதுக்கு மேலே பொறுக்க முடியாதியா அப்படின்னு போட்டுட்டு போறதுதான், அதுதான் துளாராசி.
Thulam ராசிக்காரர்கள் வந்து நம்மளுடைய தொழிலில் ஒரு கூட்டாளியா இருக்காங்க அப்படின்னா அந்த பிஸ்னஸ் வந்து லாங் டேர்மா இருக்கணும், இன்னும் நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும், அவங்கள எப்படி டீல் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லுங்க சார்.
Thulam ராசியை பொறுத்தவரையும் ராசியாதிபதி சுக்கிர பகவான், 10ஆம் அதிபதி தொழில் ஸ்தானாதிபதி சந்திரனா வருவார். இவங்க ராசிக்கு 10 கூடைய சந்திரன், அவர் வந்து ராசியில உட்கார்ந்திருப்பார், ஏதோ ஒரு நட்சத்திரத்துல இருப்பார். இவர்கள் ஜனனம் எடுத்த லக்னத்திற்கு 10ஆம் அதிபதி மாறுபடுவார் இல்லையா? அப்படிதான் ஒரு தொழில் கூட்டாளியை, இதற்கு பொருத்தமான தொழில் கூட்டாளியாக தான் ஒருத்தர் தேர்வு செய்யணும். சரி, தெரியலை, ஏதோ ஒரு சூழல்ல வந்துட்டாங்க, அப்போ துலாம் ராசிக்காரர்கள் அந்த தொழில் கூட்டாளிகிட்ட சில விஷயங்களை எதிர்பார்ப்பாங்க. அது நடக்கலைன்னா சில பிரச்சனைகளையும் இவர்கள் சந்திப்பாங்க. அதே மாதிரி துலாம் ராசிக்காரவங்களை ஒருத்தர் தொழில் கூட்டாளியாக படுறாங்கன்னா அது வந்து நியாயமாக இவங்க நடந்துக்கிடுவாங்க. அதே போல் இது ராசி அப்படின்னு சொல்லும்போது தராசு சின்னமாக சொல்லப்படுது இல்லையா? லாபம் வேணால் நஷ்டம் வேணால் நியூட்ரா இருப்போம், யார் பக்கமும் அதிகமாக போயிட வேண்டாம் அப்படின்ற ஒரு டைப்பு, என்னவோ அதை ஷேர் பண்ணி எடுத்துக்கிடுவோம், 50-50 அப்படின்ற மைண்ட் செட்டு எப்பயுமே துலாம் ராசிக்கு உண்டு. எனக்கு 91 நீ 10 வச்சுக்க அப்படின்னு சொல்கிற டைப்பு கிடையாது. அதாவது அதே மாதிரி லாபத்தில் மட்டும் இல்லைங்க, நஷ்டத்திலையும் துலாம் ராசிக்காரர்கள் பங்கு பெறுவார்கள். துலா ராசிக்காரவங்களை பொறுத்தவரையும் தொழில் விஷயத்தில் சில அப்டேட்லாம் வருது, சில மாற்றங்களை கொண்டுட்டு வரணும். தொழில் கூட்டாளிகிட்ட உட்காந்து பேசுவாங்க. எடுத்தவங்க கவுத்தோன்னு எந்த முடிவும் எடுக்க மாட்டாங்க. அவங்களுக்கு வாய்ப்புகள் நிறையா கொடுப்பாங்க. அதே மாதிரி நாலு பக்கமும் யோசிப்பாங்க, நாலாவது திசைகள்லையும் என்னதும் பிரச்சனை வருமா அப்படின்னு சொல்கிறது. அப்போ பார்ட்னர் நினைப்பது உண்டு. என்ன நினைப்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்களுக்கு வந்து டிசிஷன் எடுக்க தெரில, இவங்க வந்து ஒரு முடிவை சட்டுன்னு எடுக்க மாட்டேங்கிறாங்க, நாலு பக்கமும் பார்க்குறேன்னு சொல்லிட்டு 4 நாளாக கடத்திக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு நினைப்பாங்க. அதுக்கு காரணம் துலாம் ராசிக்காரர்கள் ஒரு முடிவை எடுக்கிறதுக்கு முன்னாடி யாருமே பாதிச்சிடக்கூடாது. அதாவது நஷ்டம் அப்படிங்கிறத விட லாபம் அப்படிங்கிறத விட பாதிப்புகள் யாருக்கும் தனியாக இருந்துடக்கூடாது, நம்பினாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு மனநிலையில் இருந்து யோசிப்பதால் தொழில் கூட்டாளிகள் இவங்களுக்கு டிசிஷன் எடுக்க தெரியலன்னு நினைப்பாங்க. ஆனால் டிசிஷன் எடுப்பதே எல்லோரும் நல்லா இருப்பதற்காகத்தான் அப்படின்னு இவங்க முடிவெடுப்பாங்கங்கிறத அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்கனாலே லாங் டைம் துலாம் ராசியோடு தொழில் கூட்டாளியாக தொழில் விஷயத்தில் ஒருத்தர் பயணிக்கலாம்.
துலாம் ராசிக்காரர்களோட தொழில் பண்ணும்போது ஏதோ ஒரு சின்ன மனஸ்தாபமோ சண்டையோ பிரச்சனையோ வந்துருச்சு அப்படின்னா இந்த தொழிலில் இவங்களை எப்படி சார் டீல் பண்றது, என்ன மாதிரியான முடிவுகள் இவங்க எடுக்கிறாங்க?
பொதுவாக வந்துங்க தொழில் விஷயத்தில் துலாம் ராசி கரெக்டாக லாபம் வரல, நீங்கள் லாபம் சம்பாரிச்சு கொடுக்கல, பொய் கணக்கு எழுதுனீங்க அப்படின்லாம் சண்டை வராது. நியாயமாக இல்லை, நியாயத்தை கேட்டாங்க, நியாயத்தை கேட்டதுக்கு அவங்க கோச்சிட்டு போயிட்டாங்க, அல்லது பிரிஞ்சுட்டு போகிறாங்க, அல்லது பிரியறதுக்கு முயற்சிக்கிறார்கள் அப்படின்னு நினைக்கும் போது துலாம் ராசிக்காரர்கள் கொஞ்சம் பாதிக்க தான் செய்வாங்க. ஏன்னா இவர்களுக்கு லாபாதிபதி என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் ராசி மேலே வந்து நீசம் படுறார் இல்லையா? அப்படி லாபத்தை பற்றி பேச, தொழில்ங்கிறது எதுக்கு பண்ணுறோம், லாபம் இதெல்லாம் வரணும் அப்படின்னு, அதெல்லாம் வரலை அப்படின்ற போது இவர்கள் சில நியாயங்களை பேசும் பொழுது இவர்கள் குற்றவாளிகள் போன்று சித்தரிக்கப்படுவாங்க. அந்த நேரத்தில் துளாராசிக்காரர்கள் சண்டையெல்லாம் போட மாட்டாங்க. தொழில் கூட்டாளி அப்படின்னு சொல்லிட்டு சண்டையெல்லாம் போட்டு அவங்களோட இதெல்லாம் பண்ணுறது கிடையாது. சரி போ அப்படின்ட்டு அமைதியாக போயிட்டு மனசுக்குள்ள ஒன்று நினைப்பாங்க, நான் கூட்டாளியை தேடினேன், அவன் லாபத்தை தேடினான், அவ்வளோதான், இவ்வளோதான் சிந்தனை. கூட்டாளியை தேடிய துலாம் ராசிக்காரர்களுக்கு லாபத்தை தேடிய கூட்டாளிகள் கிடைப்பதால் போடா அப்படின்ட்டு போயிட்டே இருக்கக்கூடிய ஒரு டைப்பு தான் இவங்களுக்கு எப்பயுமே அமையும்.
தொழிலில் பார்ட்னர்ஷிப் வைக்கிறதுக்கு முன்னாடியே துலாம் ராசிக்காரர்கள் வந்து சந்தேகப்பட மாட்டாங்களா சார்?
அதாவது துலாம் ராசிக்குரிய கிரகம் சுக்கிரன், 7க்கு அதிபதி ஆகக்கூடிய செவ்வாய் தான் பார்ட்னர்ஷிப்னு சொல்கிறோம். 7ஆம் இடத்தை ஒரு பார்ட்னர்ஷிப், திருமண வாழ்க்கையும் சரி, தொழில் ஸ்தானத்தை முடிவு பண்ணும்போது சரி, ஒரு ராசிக்கு 7ஆம் இடம் எப்படி இருக்குது, 10ஆம் இடம் எப்படி இருக்குது, இதெல்லாம் வச்சு தான் முடிவு எடுக்கிறோம்.
அந்த நேரத்தில் துளாராசிக்காரர்கள் சந்தேகப்பட்டிருந்தா தொழிலை காப்பாற்றிருக்கலாமே அப்படின்னா பின்னாடி நினைப்பாங்க. ஆனால் நம்ம சந்தேகப்படலை, நம்பிக்கை வச்சோம், அதுக்கு பதிலாக நமக்கு வந்து தொழில் கிடைக்கல, லாபம் கிடைக்கல, ஆனால் அனுபவம் கிடைச்சிச்சு, சரி போ அப்படின்ட்டு அந்த சூழ்நிலையிலும் அமைதியான முடிவை எடுத்துக்கொண்டு விலகி விடுவாங்க.
Thulam ராசிக்காரர்கள் வந்து நட்பு விஷயத்துல எப்படி இருப்பாங்க சார்? இப்போ ஃப்ரெண்ட்ஷிப்ல ஏதோ ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துருச்சுன்னா இவங்களை எப்படி டீல் பண்றது?
பொதுவாக அவங்கள்ட்ட வந்து நட்பு விஷயத்தில் அவங்களால பிரச்சனை வந்துச்சா அப்படின்னு பார்க்கணும். எந்த ஒரு நட்பாக இருந்தாலும் ஒன் சைடு டைப்பு துளாராசிக்காரர்கள்ட்ட இருக்காது. 4 பேரும் நண்பர்களாக இருக்காங்க. இவர்களுக்கு பிடித்த நபராக இருந்தாலும் கூட நியாயம் எந்த பக்கம் நிற்குதோ அந்த பக்கம் நின்றுட்டே நீ செஞ்ச தப்புப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு டைப் உள்ள ஆட்கள் தான் துளாராசிக்காரர்கள். அதனால நம்ம இவன் பக்கம் பேசுகிறோமே, அவன் நமக்கு எதிரியாக மாறுவானே, அதை பற்றிலாம் துளாராசிக்காரர்கள் அக்கறைப்படுவதோ கேர் பண்ணுவதோ கிடையாது. நியாயத்தை பேசணும் அப்படின்னு நினைப்பாங்க. பொதுவாக வந்து உடைந்த சண்டைகள், பிரிந்து போன நண்பர்கள், இழந்த நட்புகள் எல்லாத்தையும் இணைக்கக்கூடிய ஒரு பாலமாக Thulam ராசிக்காரர்கள் இருக்க வேண்டும் நினைப்பாங்களே தவிர நட்புக்குள்ளே கேம் ஆடுறது, நட்பை வந்து காட்டி கொடுக்குறது, நட்பை வந்து ஒரு மாதிரி கேவலப்படுத்துறதுலாம் அவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. அதே போல் Thulam ராசிக்காரர்கள்ட்ட நட்பு விஷயத்தில் நீங்களும் அது மாதிரி நடந்து கொள்ளக்கூடாது. அவங்கள வந்து தள்ளி வச்சு வேலை வாங்குறது, அவங்கள இல்லாமல் ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் நடத்தணும்னு திட்டமிடுறது, அவங்கள்ட்ட அவங்க காதுக்கே பண்ணாமல் அவங்கள வந்து நீங்கள் ட்ரிகர் பண்ணணும்னு ஒரு விஷயத்தை செய்கிறது, அட போடான்ட்டு போயிட்டே இருக்கக்கூடிய ஒரு ஆட்கள் தான் Thulam ராசிக்காரர்கள். அதனால் நட்பு விஷயத்தில் உடைந்த நட்புகளை கூட, பிரிந்த நண்பர்களை கூட இணைக்கக்கூடிய ஒரு தன்மை Thulam ராசிக்காரர்கள்ட்ட இருக்குது. அந்த நட்பை யாராவது உடைக்கணும்னு முடிவு பண்ணினாங்க, அந்த நாலுல ஒருத்தன் வில்லனாவே இருக்கிறான் அப்படின்னு சொன்னால் அப்போ இவர்களுடைய முடிவுங்கிறது ரொம்ப நியாயமாக இருக்கும், ஜட்ஜ்மெண்ட் கரெக்டாக இருக்கும், தப்பை நிரூபிச்சே விடுவாங்க. அந்த நண்பன் இவர்களுக்கு சில நேரங்களில் எதிரியாக, துரோகியாக மாறுவாங்க.
இந்த மாதிரி சமயத்துல Thulam ராசிக்காரர்கள் எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்க சார்?
நட்பாக இருக்கலாம், காதலாக இருக்கலாம். Thulam ராசிக்காரர்களை சிலர் நினைப்பது உண்டு, இவங்க சத்தம் போட்டு பேசலை, கத்தி பேசலை, சமாதானத்தை மட்டுமே எப்பொழுதுமே விரும்புகிறாங்க, அதனால இவங்க பயந்துட்டாங்க, இவங்க சைடில் வந்து நியாயம் இல்லை போல இருக்குது, அதனால சமாதானமாக போயிடலாம்னு நினைக்கிறாங்க. அப்படி இல்லைங்க. Thulam ராசிக்காரர்கள் ஒரு உறவு உடைவதை விட, ஒரு நட்பு சிதறுவதை விட, ஒரு காதல் கடந்து போவதை விட சமாதானமாக போயிட்டோம்னா சண்டை இருக்காது, ஏன் மனுஷ வாழ்க்கையில் என்னத்தை கொண்டுட்டு போக போகிறோம் அப்படிங்கிற ஒரு டைப்பு Thulam ராசிக்காரர்களுடைய குணமாக இருக்கும். இந்த நேரத்தில் காதலாக இருக்கலாம், நண்பனாக இருக்கலாம், தொழில் கூட்டாளியாக இருக்கலாம், யாராக வேணாலும் இருக்கலாம். Thulam ராசிக்காரர்கள் சமாதானத்தை விரும்பி ஒரு உறவை காப்பாற்றுறாங்க அப்படின்னு நினைச்சிங்கன்னா அவங்க வந்து தன்னுடைய உணர்ச்சிகளை மறைக்கிறாங்கன்னு அர்த்தம். ஸோ அவங்க வந்து தான் பக்கம் நியாயம் இல்லை, தான் இறங்கி போகணும் அப்படிங்கிற மனநிலை எல்லாம் கிடையாது. நியாயமே இருந்தாலும் கூட தன்னுடைய உணர்ச்சிகளை மறைத்து கொண்டு எந்த உறவாக இருந்தாலும் நீடிக்கணும்னு நினச்சா அது அவங்களுடைய பெருந்தன்மை. இதை ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டாலே Thulam ராசிக்காரர்களை அற்புதமாக டீல் பண்ணலாம். எப்பயுமே Thulam ராசிக்காரர்கள் தன்னுடைய பார்ட்னர் விஷயத்தில், அது Love, காதல், குடும்பம் எது வேணாலும் வச்சுக்கோங்க, அவங்களுடைய விருப்பத்திற்கு பல நேரங்களில் இணங்கி போவாங்க. வெளியில் போகணுன்னா கூட முடிவு நீங்கள் எடுத்துக்கப்பா, எங்கே போகணுங்கிற சாய்ஸ் ஒன்னது அப்படின்னு சில நேரங்களில் விட்டு கொடுப்பாங்க.
இவங்களுடைய பெருந்தன்மையை விட்டு கொடுக்கக்கூடிய தன்மை இவங்களுக்கு எதுவுமே தெரியலை அப்படின்னு நீங்கள் நினச்சிடக்கூடாது. இவங்களை டீல் பண்ணுறதுக்கு ரெண்டே விஷயந்தான். அவங்க உங்களை கட்டுப்படுத்த விரும்பலை, உங்களை காயப்படுத்த விரும்பலை, உங்களுடைய சந்தோஷத்தை அவங்க மதிக்கிறாங்க அப்படிங்கிறத ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டாங்கனாலே Thulam ராசிக்காரர்களை அற்புதமாக டீல் பண்ணலாம். Thulam ராசிக்காரர்கள் பார்ட்னர் விஷயத்தில், அது குடும்பமாக இருக்கலாம், காதலாக இருக்கலாம், சில நண்பர்கள் விஷயத்தில் கூட நம்ம பார்க்குறோம், முடிவை ஒன்னதுப்பா அப்படின்னு விடுவாங்க. அதில் நியாயம் இருக்கணும். Thulam ராசிக்காரர்களை பொறுத்தவரையும் பார்ட்னர் விஷயத்தில், நண்பர்கள் விஷயத்தில், காதல் விஷயத்தில் எதுவாக இருந்தாலும் சரி, சில நேரங்களில் வெளியில் போகிற சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட ஒரு பக்கம் போகணும் அப்படின்னா கூட முடிவு ஒன்னதுப்பா, உனக்கு விருப்பமான இடத்த தேர்வு பண்ணு அப்படின்னு Thulam ராசிக்காரர்கள் மற்றவர்களுடைய விருப்பத்திற்கு சில நேரங்களில் பல நேரங்களில் இணங்கி போவாங்க. அதுக்குன்னு அவங்க இவங்களுக்கு ஒன்றும் தெரில, நாலு உலகம் தெரியல, வெளியில் ஆள் தெரியல அப்படின்லாம் அர்த்தம் இல்லை. உன்னை கட்டுப்படுத்த அவர்கள் விரும்பவில்லை அப்படின்றதான் அர்த்தம். அதை ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டாங்கனாலே Thulam ராசிக்காரர்களை அற்புதமாக டீல் பண்ணலாம். உன்னை கட்டுப்படுத்தாமல் இருக்கிறத உன்னை இழந்து வாழக்கூடாதுங்கிற பயம்தான் Thulam ராசிக்காரர்களுடைய பயம். அதனால இவர்கள் நம்மளை கட்டுப்படுத்தலை, ஃப்ரீடம் கொடுத்துருக்குறாங்க, நம்மளை எங்கே வேணாலும் போக சொல்கிறாங்க, இவங்க சாய்ஸ் சொல்கிறாங்க அப்படின்னு நினச்சிடாதீங்க. அவங்க உங்கள் மேலே எவ்வளவு அக்கறையாக இருக்கிறாங்க, உங்களை கட்டுப்படுத்தக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க, உங்களுக்கான ஃப்ரீடத்தை அவங்க கொடுக்குறாங்க அப்படிங்கிறத Thulam ராசிக்காரர்களை புரிந்து கொண்டாலே அவங்கள அற்புதமாக டீல் பண்ணலாம்.
Thulam ராசிக்காரர்களுடைய குணங்களை பற்றி ரொம்ப அற்புதமாக சொன்னீங்க. இவங்களை எப்படி ஈஸியாக டீல் பண்ணுற விஷயத்தையும் சொல்லியிருந்தீங்க. ஜோதிடம் சார்ந்து இந்த மாதிரியான வீடியோக்கள் தொடர்ச்சியாக நம்ம அடுத்த ராசிக்கு உண்டான விஷயத்தையும் நம்ம பேசலாம் சார். மிக்க நன்றி.
மிக்க நன்றி. குரு வாழ்க, குருவே துணை.
என்ன நேர்களே, உங்களுக்கு தெரிந்த Thulam ராசிக்காரர்களை நீங்கள் எப்படி ஈஸியாக டீல் பண்ணணும் அப்படின்னு இந்த எபிசோடில் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. ஜோதிடம் தொடர்பாக, ஜோதிடம் சார்ந்த இது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நம்ம தொடர்ச்சியாக நம்ம சேனலில் அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். இது எல்லாமே உங்களுடைய யூடியூப் நோட்டிஃபிகேஷன்ஸில் ஆட்டோமேட்டிக்காக வரணும் அப்படின்னா நீங்கள் செய்ய வேண்டியது Astrologer Gokulakannan யூடியூப் சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அதே மாதிரி இந்த வீடியோவை நீங்கள் பார்த்ததற்கு மனமார்ந்த நன்றி.